என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ எதிர்பார்த்த மாதம் இதுதான், ஜூன் மாதம். இந்த மாதத்தில் என் வாக்குத்தத்தங்கள் உன் வாழ்க்கையை ஆட்சி செய்யப் போகின்றன. நீ ஏற்கனவே சோர்ந்திருக்கலாம், காத்திருக்கலாம், குழப்பத்தில் இருக்கலாம். ஆனால் இந்த ஜூன் மாதம் உனக்கான புனித திருப்புமுனை மாதமாக இருக்கப் போகிறது. நீ இந்த மாதத்தை எப்படி எதிர்நோக்குகிறாய் என்பதை நான் அறிவேன். நீ வழி தெரியாமல் திகைத்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அருகில் உள்ளவர்களால் துணை இல்லாமல் வலி கொண்டு நிற்கிறாய். ஆனால் என் வார்த்தை உனக்காக இன்று வருகிறது. நான் உனக்காக போராடுவேன், நீ அமைதியாயிரு. ஏகா 14 வசனம் 14. ஜூன் மாதம் உனது துயரங்கள் முடிவடையும் மாதமாக இருக்கப் போகிறது. நீ ஆண்டாளாக காத்திருந்த நியாயமான பதில் இம்மாதத்தில் உனக்கு கிடைக்கும். ஏனெனில் என் கண்கள் உன்னை நோக்கி திரும்பியிருக்கின்றன. உன் வேலை தாமதமா? உன் பிள்ளையின் வாழ்க்கையில் மாற்றம் தேவையா? நீ தரிசனமும் காணாமல் தீர்வும் இல்லாமல் ஓடுகிறாயா? இந்த மாதத்தில் நான் உனக்காக புதிய கதவுகளைத் திறக்கிறேன். அதை யாராலும் மூட முடியாது. ஜூன் மாதம் உனக்காக ஆசீர்வாத வாசல் திறக்கப்படுகிறது. நான் சொல்கிறேன், இது ஒரு கடவுள் ஏற்படுத்தும் சூழ்நிலை. மனிதர் வாயிலாக அல்ல, நானே நேரடியாக உனக்காக செயல்படப் போகிறேன். நீ என்னிடம் ஜெபித்திருக்கிறாய். மூடியிருந்த வாயில்கள் திறக்கப்பட வேண்டுமென்று என்னிடம் கேட்டிருக்கிறாய். உன்னுடைய கண்ணீர் என் கண்ணாடியில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பதில் இந்த மாதம் உனக்காக உருவாகப் போகிறது. என் பிள்ளையே, இந்த ஜூன் மாதம் உனது தூர்நோக்கு பயணத்திற்கு துவக்கமாகும். நீயே நினைக்காத இடங்களில் இருந்து அருளும் வரமும் வசதியும் வரும். நபர்களும் சாட்சிகளும் உருவாகும். நீங்கள் சோர்ந்து போன அந்த நம்பிக்கையை நான் புதுப்பிக்கிறேன். மீண்டும் ஒரு புது அர்ப்பணிப்பு, புது வாழ்க்கை, புது சமாதானம் உன் வீட்டில் பாயும். ஏனெனில் என் வார்த்தை பிழையாது. இவைகளெல்லாம் உன்னை தொடரும், உனக்குள் நிறைந்து ஓடும். எனது ஆசீர்வாதம் ஜூன் மாதத்தில் உன்னை சூழ்ந்திருக்கும். நீ முன்னால் போகவே பயப்படுகிறாய். நீ எடுத்த முடிவுகளில் ஐயம், சந்தேகம், அச்சம் இருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, நீ பயப்படாதே. ஏனெனில் நான் உனக்கு முன்பாக நடக்கிறேன். நான் உனது பாதையை செப்பனிடுகிறேன். நீ தடுமாறாதபடி நான் உனது காலை பிடித்திருப்பேன். ஜூன் மாதம் ஒரு தியான மாதமாகவும் இருக்கட்டும்.
என் வார்த்தையில் நீ உறுதியடையட்டும். ஜெபத்தில் நீ தீவிரமடையட்டும். உன்னிடம் நான் பேசுவேன், வழிகாட்டுவேன், ஆசீர்வதிப்பேன். இம்மாதத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். சில இடங்களில் நீ விலக அழைக்கப்படுவாய். சில உறவுகள் குறையலாம். ஆனால் நினைவில் வை, நீ தூக்கப்படுகிறாய். நீ உயர்த்தப்படுகிறாய். நீ வேறு ஒரு நிலைக்கு அழைக்கப்படுகிறாய். என்னிடம் இருப்பது சிறந்தது. உன் எதிர்காலம் எனக்குள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. உன் பயணத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் நான் தரப்போகிறேன். என் அன்பான மகனே, என் மகளே, ஜூன் மாதத்தின் தொடக்கத்தில் உன்னோடு நான் பேச விரும்புகிறேன். இந்த மாதம் உன் வாழ்க்கையில் புதிய ஒரு கட்டமாக நான் செயல்பட உள்ளேன். ஏனெனில் இந்த மாதம் நான் உனக்காக வைத்துள்ள வாக்குத்தத்தங்கள் நிறைவேறப் போகின்றன. நீ எதிர்பார்த்த பதில்கள் இந்த மாதத்தில் வரப்போகின்றன. நீ பல நாட்களாக காத்திருந்திருக்கிறாய். சில நேரங்களில் கர்த்தாவே, என் ஜெபங்களை கேட்டீர்களா என்ற கேள்வியுடன் நீ இருந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உன்னிடம் உறுதியாகச் சொல்கிறேன், நான் உன் ஜெபங்களை கேட்டிருக்கிறேன். உன் கண்ணீரை பார்த்திருக்கிறேன். உன் இரக்கம் பூர்வமான இதயத்தை நான் கவனித்திருக்கிறேன். ஜூன் மாதம் உனக்கு திறக்கப்படும் வாசல்களின் மாதம் ஆகஸ்ட் இருக்கப் போகிறது. ஏனெனில் நான் தாழ்பாளை உடைக்கிற கர்த்தர் என்று வேதாகமம் கூறுகிறது. நான் திறக்கும்போது யாராலும் மூட முடியாது. நீ இன்று வாசல் மூடிய வாழ்க்கையை அனுபவித்து வருகிறாய். வேலைவாய்ப்பு இல்லாத நிலை, குடும்ப சிரமங்கள், கடன் சுமைகள், மன சோர்வு இவை அனைத்தும் உன்னை போராட வைக்கின்றன. ஆனால் என் பிள்ளை, ஜூன் மாதத்தில் இந்த தடை வாயில்கள் அனைத்தும் உடைக்கப்படும். ஒரு புதிய வழி நான் உனக்காக தயார் செய்கிறேன். நீ ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம். உன் விசுவாசத்தால் நீ சில நேரங்களில் கலங்கியிருக்கலாம். ஆனால் நான் உன்னோடையே இருக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடிருக்கிறேன். நீ கலங்காதே, நான் உன் தேவனாயிருக்கிறேன் என்று நான் என் வார்த்தையில் கூறியிருக்கிறேன். அந்த வார்த்தை இன்று உன் வாழ்க்கையில் பூரணமாக நிறைவேறும். இந்நேரத்தில் நீ சொல்வாய், இயேசுவே, எனக்கு வழியில்லை. என் எதிர்காலம் தேய்ந்து விட்டது போல இருக்கிறது. ஆனால் என் பிள்ளை, நான் பாதை இல்லாத இடத்தில் பாதையை உருவாக்குகிற தேவன். நான் வனாந்தரத்தில் வழியும் அவாந்தர வெளியில் ஆறுகளும் உருவாக்குகிறேன். நீயும் உன் குடும்பமும் ஏமாற்றப்பட மாட்டீர்கள். இந்த ஜூன் மாதத்தில் ஒரு புதிய அருள் பெறப்பட்ட ஆரம்பம் உனக்காக வருகிறது. நான் உன் குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்டுகிறேன். பல நாள்களாக சண்டை, மனமுடைவு, புரிந்து கொள்ளாத நிலை உன் குடும்பத்தை ஆட்கொண்டு இருந்தது.
ஆனால் என் பிள்ளை, ஜூன் மாதம் உன் வீட்டில் அமைதி பாயும். என் சமாதானம் உன் வீட்டில் குடியிருக்கும். நம்முடைய தேவன் குழப்பத்தின் தேவன் அல்ல, அமைதியின் தேவன். அந்த அமைதி இன்று உன் வீட்டில் நிலைத்திருக்கப் போகிறது. நீ தொழிலில் அல்லது வேலைவாய்ப்பில் தடைகளை சந்தித்திருக்கலாம். அந்த வேலைக்கு பலமுறை விண்ணப்பித்தும் பதில் வரவில்லை. உன் முயற்சிகள் பயனின்றி போயிருக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்தில் நீ எதிர்பாராத ஆளிடமிருந்து வாய்ப்புகள் வரும். ஏனெனில் நான் ஆட்களிடமிருந்து உனக்காக உபகாரம் உண்டாக்குகிற தேவன். என்னை நம்பி இரு. இந்த மாதத்தில் நான் உனக்காக வேலை செய்கிறேன். உன் கடன் சுமைகளையும் நான் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் நீ நெருக்கத்தில் செல்கிறாய், தவிக்கிறாய். ஓர் முடிவில்லை போல தெரிகிறது. ஆனால் ஜூன் மாதத்தில் நான் உனக்காக பொருளாதார வாசலை திறக்கிறேன். அக்காலத்தில் பசுவும் பால் கொடுக்கும். உன் கரங்களால் உழைத்து உன் வேலையில் ஆசீர்வாதம் அதிகரிக்கும். ஒரு புதிய ஆதாயம் உனக்குள் தோன்றும். உன் உடல் நிலையைப் பற்றி கவலைப்படாதே. நீ பல நாள்களாக உடலில் வலிகளால் சோர்ந்திருக்கலாம். ஆனால் ஜூன் மாதம் இது உன் குணமடைதல் மாதம். நான் கர்த்தராகிய உன்னை சுகப்படுத்துகிறவன் என்று சொல்லும் என் வார்த்தை உன் வாழ்க்கையில் பூரணமாக நிறைவேறும். இந்த மாதத்தில் நீ எல்லா துறைகளிலும் முன்னேறப் போகிறாய். உன் ஜெப வாழ்க்கை வளரப்போகிறது. உன் விசுவாசம் நிலைத்திருக்கப் போகிறது. நீ முன்பு பார்த்திருக்காத வகையில் என் சக்தியை அனுபவிக்கப் போகிறாய். என் பிள்ளை, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு புதிய அடையாளத்தை நான் உனக்குள் பதிக்கிறேன். நீ எனது சொந்தம். உன்னோடு நான் நடக்கிறேன். என் வலது கரம் உன்னை பிடித்திருக்கிறது. நீ விழுந்தாலும் எழுப்புவேன். நீ சோர்ந்தாலும் நிலைக்க வைப்பேன். நீ அழுதாலும் துடைத்து வைப்பேன். வாக்குத்தத்த வார்த்தை. இனி நீ புறம்பே போவதில்லை, பின் செல்வதும் இல்லை, மேலேதான் உயர்த்தப்படுவாய். இந்த வார்த்தை ஜூன் மாதத்திற்கு உன்னுடைய வாக்குத்தத்த வார்த்தையாகட்டும். என் பிள்ளை, இந்த மாதம் உன் வாழ்க்கையில் நான் நடப்பதைக் காண்பாய். உன் வாயில் புத்திசாலித்தனம் நிறைந்த சொற்கள் வந்தடையும். உன் கண்களில் ஒளி வீசும். உன் வாழ்க்கையின் பக்கம் திரும்பப் போகிறது. நீ என் மகிமையை பாவிப்பாய். என்னை நம்பு. என் வார்த்தையைப் பற்றிக்கொள். ஜூன் மாதம் உனக்காக, உன் குடும்பத்திற்காக, உன் வாழ்க்கைக்காக வெற்றியின் மாதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜூன் மாதம் உன் கண்களில் கண்ணீர் இல்லை. உன் உள்ளத்தில் கலக்கம் இல்லை. உன் வீட்டில் பிரச்சனை இல்லை. உன் வாழ்க்கையில் தோல்வி இல்லை. ஆசீர்வாதமே.
சமாதானமே, வாழ்வியல் புனிதத்துவமே, என் அன்பு நிரம்பிய செய்தியே, நான் உனக்காக ஆசீர்வதிக்கிறேன். இது உன் ஜூன் மாத வாக்குத்தத்தம்.